இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு விசேட பாதுகாப்பு திட்டம், சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் நடவடிக்கை. ரணில் மீது தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் குற்றச்சாட்டுகள், விமல் விளக்கம். மஹிந்தவை கைது செய்யும் திட்டம் எதுவும் இல்லை, Sri Lanka அரசாங்கம் அறிவிப்பு. சுகாதார அமைச்சின் உறுதிமொழியை அடுத்து பணிப்புறக்கணிப்பை கைவிட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானம். ஊழலுக்கு எதிரான Sri Lanka அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கும் நோர்வேயின் முன்னாள் அமைச்சர் ரணிலை உடனடியாக விடுதலை செய்ய கோரிக்கை. உக்ரைன் ஜனாதிபதி விரைவில் இந்தியாவுக்கு பயணம், பிரதமர் மோடியுடன் போர் நிலவரம் குறித்து விசேட கலந்துரையாடல்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜூலை கலவரம், யாழ் நூலக எரிப்பு போன்ற சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியிலேயே கைது செய்திருக்க வேண்டும் என்று நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பற் போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கையானது ஒரு அரசாங்க பழிவாங்கல் அல்ல எனவும், நாட்டு மக்கள் தமக்கு வழங்கிய ஆணைக்கு அமைய தாங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலேயே அது இடம்பெற்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் இந்த நாட்டில் சாதாரண மக்களுக்கு மாத்திரமே சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் தமது ஆட்சியில் யாரவர் என்ற தராதரம் பாராது அனைவருக்கும் சமமான வகையில் சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது இதற்கு எதிர்ப்பினை தெரிவிக்கும் வகையில் குப்பைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துள்ளது எனவும், ஆனால் அவர்களால் அரசாங்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது எனவும், தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியாதவர்கள் மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களே ஒன்று சேர்ந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ரணிலின் காலத்திலேயே யாழ் நூலகம் எரியூட்டப்பட்டது, கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்றது. அந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் வவுனியா, சட்டிக்குளம் பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பட்டலந்தை அறிக்கை தொடர்பாக அனைவருக்கும் தெரியும் எனவும், எனவே அந்த காலப்பகுதியில் தான் இவரை கைது செய்திருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் எதிர்காலத்தில் மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணை முறி ஊழல் தொடர்பாக மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் ஊழல்வாதிகள் அரசு பணத்தை மோசடி செய்தவர்கள் மீது தொடர்ச்சியாக சட்டம் பாயும் எனவும், போலீசார் சுதந்திரமான வகையில் தங்களது கடமைகளை செய்வதற்கான சூழல் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், அரசு என்ற வகையில் போலீசாருக்கு எந்தவிதமான அழுத்தங்களையும் வழங்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடு தழுவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்பட இருந்த பணிப்புறக்கணிப்பை கைவிட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
சுகாதார அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் வழங்கப்பட்ட எழுத்து மூல உறுதியை அடுத்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை கைவிடுவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியர்கள் இடமாற்றம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று காலை எட்டு மணி முதல் நாடு தழுவிய ரீதியில் பணி புறக்கணிப்பில் ஈடுபட முன்னதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சிறைச்சாலைகள் திணைக்களத்தால் உயர்மட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
மருத்துவமனை வளாகத்திற்குள் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஏழு சிறைச்சாலை ஜெயிலர்களும் நான்கு சிறைச்சாலை பாதுகாப்பு அதிகாரிகளும் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை செய்தி தொடர்பாளர் ஜகத் விக்ரமசிங்க உறுதிப்படுத்தினார். சிறைச்சாலை மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரிகளும் அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர்.
Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் செய்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டுள்ளாரே தவிர அதில் எந்தவிதமான அரசியல் பின்னணிகளும் கிடையாது என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே கூறப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் செய்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டுள்ளாரே தவிர அதில் எந்தவிதமான அரசியல் பின்னணிகளும் பழிவாங்கல்களும் கிடையாது என தெரிவித்துள்ளார். நீதியான முறையில் விசாரணைகள் இடம்பெற்று சாட்சியங்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதிக்கும் சாதாரண மக்களுக்கும் இலங்கையில் நீதியொன்றுதான் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கைதானது நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை கூறி நிற்கின்றது எனவும் தேசிய மக்கள் சக்தி அரசில் யார் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகின்றார்களோ ஈடுபட்டார்களோ அவர்கள் எந்தவித தராதரமும் பார்க்கப்படாமல் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்பதற்கு இந்த கைதினை உதாரணமாக கொள்ளலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யும் திட்டங்கள் எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் என்று ஊகங்கள் எழுந்துள்ள நிலையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
யாரையும் கைது செய்ய எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை எனவும் அது தங்கள் நோக்கமல்ல எனவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் செய்யப்பட்ட குற்றங்களை மட்டுமே அரசாங்கம் விசாரித்து வருகின்றது என்று அமைச்சர் கூறியுள்ளார். குற்றவியல் புலனாய்வுத்துறை, நிதி குற்ற புலனாய்வுத்துறை, சைபர் கிரைம் பிரிவுகள் மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் போன்ற சுயாதீன அமைப்புகளால் விசாரணைகள் பாரபட்சமின்றி அரசாங்கத்தின் தலையீடு இல்லாமல் நடத்தப்படுகின்றன என்று அமைச்சர் வலியுறுத்தினார். அந்த நபர் முன்னாள் ஜனாதிபதியா, அமைச்சரா, துணை அமைச்சரா, நாடாளுமன்ற உறுப்பினரா அல்லது ஒரு சாதாரண நபரா என்பது உண்மையில் ஒரு பொருட்டல்ல எனவும் தெரிவித்துள்ளார். ஒரு குற்றம் நடந்திருந்தால் அவர்கள் பதிலளிக்க வேண்டியிருக்கும் என்று அமைச்சர் கூறினார். அவர்கள் தங்கள் சொந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நாங்கள் எந்த சார்பையும் கொண்டிருக்க மாட்டோம் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்த கருத்தை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் தற்போதைய அரசாங்கத்தின் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடிக்கு எதிரான அண்மைய குற்றச்சாட்டுகளை அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த அகழ்வு பணிகள் இரண்டு மாதங்கள் வரை தொடரலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் கடந்த ஆறாம் திகதி வரையில் முப்பத்தி இரண்டு நாட்கள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இதன் மூலம் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறாம் திகதி வரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்று முப்பத்து மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் நூற்று நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. கடந்த பதினான்காம் தேதி யாழ் நீதவான் நீதிமன்றில் செம்மணி புதைகுழி வழக்கு விசாரணைகளின் போது தற்போது அகழ்வு நடைபெறும் பகுதிகளைச் சூழவுள்ள பகுதிகளிலும் புதைகுழிகள் இருக்கலாம் என வலுவான சந்தேகம் உள்ளதால் மேலும் எட்டு வார காலப்பகுதி தேவைப்படுவதாக சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனால் மன்றில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள மன்று கட்டளையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Sri lanka வின் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்புடைய வழக்கு ஒன்றின் கோப்புகள் விசாரணை முடிவதற்கு முன்னரே சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டமை தொடர்பாக கொழும்பு மோசடி பணியகத்தின் அதிகாரிகளை கல்கிசை நீதவான் சதுரிகா டி சில்வா கண்டித்துள்ளார். இந்த ஆவணங்களை சட்டமா அதிபருக்கு அனுப்புவதற்கு அதிகாரிகள் ஏன் அவசரம் காட்ட வேண்டும் என்று கேள்வி எழுப்பிய நீதவான், வழக்கு முழுமையடையாத ஆவணங்களை சட்டமா அதிபருக்கு அனுப்புவது வழக்கை தாமதப்படுத்தும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய தொழிலாளர் நிறுவனம் என்ற அறக்கட்டளைக்கு சொந்தமான ஒரு கட்டத்தை குத்தகைக்கு எடுத்தமை தொடர்பான வழக்கில் இந்த கருத்துக்களை நீதவான் முன்வைத்துள்ளார்.
தொழிற்சங்க தேசிய தொழிலாளர் காங்கிரசின் அதிகாரிகள் என காட்டிக்கொண்டதாக கூறப்படும் சமரசிங்க உள்ளிட்டவர்கள் மோசடியாக மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாய்களுக்கு கட்டிடத்தை குத்தகைக்கு எடுத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முழுமை பெறாத ஆவணங்கள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டமை தொடர்பாக நீதிவான் கண்டனம் வெளியிட்ட நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவரிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டதாக காவல்துறை நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. இதற்கிடையில் வழக்கில் சமரசிங்க மற்றும் ஏனையவர்களை சந்தேக நபர்களாக பெயரிடுமாறு பாதிக்கப்பட்ட தரப்பினர் விடுத்த கோரிக்கை தொடர்பான உத்தரவை நீதிவான் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி வரை ஒத்திவைத்தார். தாம் வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றப்படவுள்ளதாகவும் பொறுப்பேற்கும் நீதவான் அந்த உத்தரவை பிறப்பிப்பார் எனவும் நீதவான் தெரிவித்தார்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை விமர்சிப்பது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அமைப்பு நேற்றைய தினம் விசேட ஊடக சந்திப்பை நடத்தி இதனை அறிவித்துள்ளது.
நாடாளுமன்றத்திற்கு வெளியே இந்த உத்தரவை விமர்சிக்கும் வகையில் அறிக்கைகள் வெளியிடப்பட்டால் அது நீதிமன்ற அவமதிப்புக்கு சமமாகிவிடும் என்று சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். மேலும் இவ்வாறான அறிக்கைகள் பொதுமக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தினால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காதேவியம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் பெரும் திருவிழா பக்தர்களின் பங்கேற்புடன் இன்று காலை பத்து மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பன்னிரண்டு திருவிழாக்களை கொண்ட வருடாந்த மகோற்சவத்தில் எதிர்வரும் மூன்றாம் திகதி சப்பர திருவிழாவும், நான்காம் திகதி தேர் திருவிழாவும், ஐந்தாம் திகதி தீர்த்த திருவிழாவும் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று நோர்வேயின் முன்னாள் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைதள பதிவு ஒன்றில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விளக்கமறியலின் போது அவரது உடல்நிலை குறித்து கவலை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடு பொருளாதார மற்றும் அரசியல் குழப்பம் அடைந்த போது இலங்கையை காப்பாற்ற எழுந்து நின்ற தலைவர் ரணில் விக்ரமசிங்க எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ரணிலுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தகுதியற்றவை எனவும் அவை உண்மையாக இருந்தாலும் ஐரோப்பாவில் அவை எந்த ஒரு குற்றமாகவோ அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையையும் கொண்டிருக்காது எனவும் கூறியுள்ளார். ஊழலுக்கு எதிரான இலங்கை அரசாங்கத்தின் பிரச்சாரத்திற்கு தான் முழு ஆதரவை வழங்குவதாகவும் ஆனால் தயவு செய்து உண்மையான பிரச்சினைகளில் கவனம் செலுத்துமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி விரைவில் இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளதாக இந்தியாவுக்கான உக்ரைன் தூதுவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் குழந்தைகள், பெண்கள் அதிகளவில் உயிரிழந்து வருகின்றனர். இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எதிர்பார்த்திருக்கின்றார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தொலைபேசியூடாக பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் உக்ரைன் போர் குறித்து ரஷ்ய ஜனாதிபதியிடம் பிரதமர் மோடி கூறும்போது மோதல்களுக்கு தூதரக ரீதியில் பேச்சுவார்த்தை மூலம் அமைதி வழியில் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடாக உள்ளது என தெரிவித்தார். இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விரைவில் இந்தியா வர இருக்கிறார் எனவும் ஜெலன்ஸ்கியின் பயண திகதியை இறுதி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக இந்தியாவுக்கான உக்ரைன் தூதர் போலிஷுக் தெரிவித்துள்ளார். இந்தியா வரும் ஜெலன்ஸ்கி பிரதமர் மோடியை சந்திப்பார் எனவும் அப்போது போர் நிலவரம் குறித்தும் ஆலோசனை நடத்துவார்கள் எனவும் உக்ரைன் ஜனாதிபதியின் இந்திய பயணம் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு விசேட பாதுகாப்பு திட்டம், சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் நடவடிக்கை. ரணில் மீது தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் குற்றச்சாட்டுகள், விமல் விளக்கம். மஹிந்தவை கைது செய்யும் திட்டம் எதுவும் இல்லை, Sri Lanka அரசாங்கம் அறிவிப்பு. சுகாதார அமைச்சின் உறுதிமொழியை அடுத்து பணிப்புறக்கணிப்பை கைவிட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானம். ஊழலுக்கு எதிரான Sri Lanka அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கும் நோர்வேயின் முன்னாள் அமைச்சர் ரணிலை உடனடியாக விடுதலை செய்ய கோரிக்கை. உக்ரைன் ஜனாதிபதி விரைவில் இந்தியாவுக்கு பயணம், பிரதமர் மோடியுடன் போர் நிலவரம் குறித்து விசேட கலந்துரையாடல்.
ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.